தம்பி, நம்ம பாரம்பரியமான ஒரு விளையாட்டு முறையான இந்த கல் தூக்குறது, இளவட்ட கல் தூக்குறது எப்படிங்கிறத நம்ம கண்ண மாஸ்டர், இரும்பு மனிதர், இந்தியாவின் இரும்பு மனிதர், நிறைய சாதனைகள் பண்ணியிருக்காங்க. வீடியோவில் யூடியூப்லாம் பார்த்துருப்பீங்களா? இந்த இதெல்லாம் போட்டு தூக்குறது, வெயிட் தூக்குறது, சக்கரம் தூக்குறதுன்னு சொல்லி பல சாதனைக்கு உட்பட்ட மனிதன். நம்ம யாருக்கிட்ட அவார்டு வாங்கினே? சிஎம்டில் அவார்டு வாங்கின மனுஷன் நம்ம வந்திருக்காங்க சொல்லி தரதுக்கு. என்ன மெத்தடுங்கிறத சொல்லி தருவாங்க, கேட்டுக்கிடுங்க.
அதை வந்து கல் தூக்கும்போது வந்து நல்ல ஸ்குவாட் பொசிஷன் போயிடணும். ஏன்னா நல்லா உட்காந்துக்கணும். அது மாதிரி கை வந்து இந்த இடமும் கரெக்டாக இந்த இடமும் இந்த இடமும் லாக் பண்ணிக்கணும். இப்போ நார்மலாக என்ன பண்ணுவோம், இப்படியே தூக்குவோம். இப்போ சின்ன கல்லுனால இப்படி தூக்கிடலாம். பெரிய வெயிட், இப்போ பெரிய வெயிட்டு போக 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 வந்து நம்மளால் வந்து இந்த பொசிஷனில் தூக்க முடியும். இந்த பொசிஷன் என்ன, முதுகில் வந்து பேக் பெயின் வரும். அதனால் என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இது கொஞ்சம் மண்ணில் இருக்கு, என்ன இருக்குல்ல, இந்த இடமும் இதுவும் லாக் பண்ணிக்கணும். எனக்கு கிளியராக தெரியும் பாருங்கள், என்ன இருக்கா. இப்போ இந்த லாக் வந்து இந்த லாக்கை விட்டுட்டான்னு வச்சுக்கேன், இப்படி வந்துடும் கை. இப்போ நான் சொன்ன மெத்தடில் கரெக்டாக லாக் பண்ணுறேன் பாரு, இந்த லாக். ஓகே, ஓகேவா? சொல்லுது. இப்படி போயிட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக ஸ்பைனல் வந்து காலி ஆயிரும்.
ஆமாம், அவங்க வந்து இப்படி பெண்ட் பண்ண இந்த நீ பெண்டில் கொடுக்குறாங்க, நீ பெண்டை கொடுக்குறாங்க.
ஆ இங்கே வா, நீ வா, தூக்கி தொடையில் தூக்கி பார்ப்போம். இந்த லாக்கு விடக்கூடாதுண்ணே, இதை லாக் பண்ணு. என்ன தூக்கு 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 தொடையில் வை. இதுக்கு அடுத்து நம்ம புல் பண்ணுவோம்ல, அதுதான் எல்லாருக்கும் கொஞ்சம் சேலஞ்சாக இருக்கும். ஏன்னா பாடி ஃபுல்லாக வளைக்கக்கூடிய அளவில் நம்ம இப்போ நம்ம ஸ்போர்ட்ஸ்மேனாக இருக்கனால நம்மளால் பண்ண முடியும். கண்டிப்பாக முடியாதுன்னு எதுவுமே கிடையாது, பண்ண முடியும். தூக்கி தூக்கு தூக்கு ரெடி பண்ணு, தூக்கு.
ஆ திருப்ப அப்படி தூக்கு, திருப்பி
இப்போ தூக்கி அதே மாதிரி இப்போ என்ன பண்ணுறான்னா வச்சு ரோல் பண்ணுறான்.
ரோல் பண்ணக்கூடாது,
அந்த லாக் இருக்கு இல்லையா, லாக் வச்ச பிறகு கையை மாற்றி அதை விடக்கூடாது, அந்த புடியை விடக்கூடாது, விடும்பு புடி மாதிரி. இப்போ இங்கே இதுக்கு மேலே புல் பண்ணணும். இவன் என்ன பண்ணான், அந்த இடத்துல வச்சு எப்படி அட்ஜஸ்ட் பண்ணான். இங்கே லாக் பண்ணிட்டேன். ஓகேவா, புரியுதா? இதை விடக்கூடாது.
எல்லாம் பண்ணணும். தூக்கி காட்டுறது வீடியோல வரோம், நீ சொல்லிட்டு போடு, தூக்கு, அப்படி தூக்கு, நடத்தியாச்சு, வெரி குட், தூக்கல, ஆ ஆ ஆ இதான் கான்ஃபிடன்ஸ்.
ஓகே பை, அந்த கிரிப்பை விடாத, அவ்வளோதான். வேற வெரி குட், வெரி குட். புரியுதா? சரி, வெரி குட்ரா, வெரி குட், very குட்ரா, வெரி குட்.
தூக்கு தூக்கு, உருட்டு, அழகுடா.
Okay, super. யார் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் யாரெல்லாம் கை தூக்கமா? இப்போ திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல்
அசால்ட்டா தூக்காமல பாரு, கண்ட்ரோல் பண்ணிக்க, உடனே அசால்ட் ஆயிராத.
கண்ட்ரோல் பண்ணிக்கோ. ஆ, அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஆ, வெரி Good.
Very good, super, super. இப்போ ஆந்திராலேயோ தெலுங்கானாலேயோ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, யாருமே
தெலுங்கானா வாங்க, தெலுங்கானா ஆள் சின்ன பாடி.
ஓகே. இப்போ இவங்க ஊர் நான் போனேன் ஆந்திராவுக்கு வந்து அவங்களோட அது என்ன யுகாதியா பெரிய ப்ரோக்ராம் வந்து இப்போ நம்ம தீபாவளி மாதிரி அங்கே ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து அங்கே பார்த்தீங்கன்னா 150 கிலோ 200 கிலோ கல்லெல்லாம் தூக்குறாங்க. யாருமே ஜிம் பாடி கிடையாது அங்கே.
சும்மா சாதாரண பாடி.
சாதாரண நார்மலாக நம்ம ஊரில் கொத்த வேலைக்கு போகிறவங்க எப்படி இருப்பாங்க அதே மாதிரி தான் இருந்தாங்க. அங்கே உள்ள மெத்தட் எப்படின்னா, இங்கே பாரு, இந்த டவல் இருக்கு இல்லையா, இவங்க ஊரில் வந்து இந்த மாதிரி டவலை போட்டுட்டு, நம்ம ஊர் மாதிரி கிடையாது, இந்த லாக் பண்ணிட்டு
பார்த்து காட்டுக்கட்டும். ஆ ஆந்திரா டவலே தூக்கிடலாம். Correct correct, super.
புரியுவா? டவலை வச்சுட்டு தேவைக்கு இது பண்ணிட்டு அப்புறம் டவலை இதே இப்போ 150 கிலோனா உங்களுக்கு என்ன பண்ணுறாங்க அடுத்தால இந்த டவலை வந்து சப்போர்ட், ஏன்னா கை பிடிக்க முடியாதுல்ல.
ஆ
அப்புறம் இந்த டவலை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்படி பிடிச்சிக்கலாம், உருட்டலாம். புரியுதா? இது ஆந்திரா ஸ்டைல்,
அந்த டவலே தூக்குறது.
டவல்லே தூக்குறது. ஏன்னா ஒரு 200 கிலோ 180 கிலோ என்ன ஒன்று அவங்க கல்லில் வந்து ஒரு ஹோல் இருக்குது.
ஓ சரி,
இது அந்த ஸ்டேட் வந்து டிஃப்ரெண்ட். ஆமாம், கம்பேரிசன் பண்ணும்போது நம்ம பண்ணுறது தான் நல்லது.
நல்லது நல்லது நல்லது. நம்ம பாரம்பரியம், நம்ம பாரம்பரியம் பாரம்பரியம்.
நல்லதுங்கிறதோட மாசு. ஆமாம், பாரம்பரியம் அவங்களோட ஸ்டைல் அந்த மாதிரி இருக்குது, நம்மளோடது இந்த மாதிரி இருக்குது. பட்டு ஸ்போர்ட்ஸுங்கிறது கடவுள் கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம். எல்லாராலையும் விளையாட முடியுமா? இப்போ அப்படியே பேர் எங்கேயாவது வந்து எவனா ஃபோன் நோண்டிட்டு இருப்பான் எல்லாருமே. நீங்கள் உங்களுக்கெல்லாம் கடவுள் கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட். அதுவும் ரவி அண்ணா வீடியோ நான் ரீசெண்டாக 2-3 பார்த்தேன். அவர் அந்த கடற்கரையிலலாம் கிக் பண்ணுற மாதிரி வீடியோலாம் பார்த்தேன். சத்தியமாக வந்து அவ்வளோ ஈஸியாக, ஏன்னா இதெல்லாம் வந்து ஃபாரின்லலாம் கிடைக்குமான்னு தெரியல. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு, அதுவும் இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டில் நம்ம கன்னியாகுமரி இதில் அழகாக கிடச்சிட்டு இருக்கு. அதை நல்லபடியாக பயன்படுத்திக்கிடுங்க. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு, உங்களுக்கு சொல்லித்தரக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். வணக்கம்.
உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஓ சரி.
சரி.